எங்கேயோ இருக்கிற மேற்குவங்க முறைகேடு பற்றிலாம் பேசுகிறோம். edappadi palanisamy அவர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு முறைகேடு அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தேன் மக்களே. என்ன இது, என்ன பிரச்சனை, எதுக்காண்டி நீதிமன்றம் தலையிட்டு நியமனங்களை ரத்து செய்கிற அளவுக்கு போயிருக்கு, அப்படி என்ன இதில் ஃபால்ட்டு அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ தேடி பார்த்தேன் என்ன மேட்ரு அப்படின்னு. ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ஒன்றுமே புரியலைங்க, என்னையா பிரச்சனை, எல்லாம் ஒரு மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது, அப்புறம் ஏன் நியமனம் ரத்து அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல இருந்துச்சு. கொஞ்சம் டீப்பாக உள்ளே போகும்போது தான் ஓஹோ, இப்படிப்பட்ட ஃபால்ட்லாம் நீதிமன்றம் கணக்கு பண்ணும் போல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்து தான் நியமனங்களை நம்ம பார்க்கணும் போல் அப்படிங்கிற ஒரு தெளிவான அரசியல் புரிதலே இதில் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். edappadi palanisamy குத்தம் சொல்கிறதெல்லாம் என் நோக்கம் கிடையாதுங்க. இந்த செய்தியை அடிப்படையாக புரிஞ்சுக்கிறது தான் என்னோட நோக்கம். ஸோ பொலிட்டிக்கலாக அதை பற்றி நம்ம விவாதிக்க ஆரம்பிப்போம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களே, 2018 டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேர்வாணையம் என்ன பண்ணுதுன்னா ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன எக்ஸாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாவட்ட கல்வி அதிகாரி சம்மந்தப்பட்ட ஒரு தேர்வு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. 18 போஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. 14 போஸ்ட்டு யார் வேணால் அப்ளை பண்ணலாம். அதாவது டிகிரி ஹோல்டர் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. டிகிரி ஹோல்டர் இருக்கக்கூடிய யார் வேணால் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த 14 போஸ்ட்டை மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. எந்த கேட்டகரியில் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் அதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய 4 போஸ்ட்டு அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மட்டும்தான் எழுத முடியும்னு சொல்லி அந்த 18 போஸ்ட்டில் 14 போஸ்ட்டை இப்படி தள்ளிட்டு 4 போஸ்ட்டை இப்படி தள்ளிட்டாங்க. ஓகே டன்னா. இப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓகேப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எக்ஸாம் எழுதுறாங்க, நேர்காணல் போகிறாங்க. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு 2020 டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியாகுது. ரிசல்ட் வெளியாகும் போது ஒரு 3 பேர் செம காண்டாயிட்டாங்க. அவங்களோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிர்மல் அப்படிங்கிற ஒருத்தர் 6வது தரவரிசை வந்திருக்காரு. டோட்டலாக வந்து அந்த எக்ஸாம் எழுதுனவங்களை பற்றிய தரவரிசை வெளியிடும் போது இவர் 6வது இடத்துல இருக்காரு. சூசை மாரியப்பன் அப்படிங்கிறவங்க 8வது இடத்துல இருக்காங்க. அமுதா அப்படிங்கிறவங்க 13வது இடத்துல இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18 போஸ்ட்டு தான். 18 போஸ்ட்டில் இந்த 3 பேர் 6, 8, 13 இருக்காங்க. ஆனால் வேலை கிடைக்கல. என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது தான் இதில் இடஒதுக்கீடு விளாண்டுருக்கு அப்படிங்கிற அந்த தெளிவான புரிதல் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க, தப்புன்னு தோணுச்சு அவங்களுக்கு. உடனடியாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டு இதை ஆரம்ப காலமாக விசாரிக்கும் போதே இதில் கொஞ்சம் ஃபால்ட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த நியமனமானது இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரி தன்னோட விசாரணை ஆரம்பத்திலே நீதிமன்றம் சொல்லி தான் அந்த வழக்கை விசாரித்தாங்க. விசாரித்து முடித்து இந்த நியமனம் செல்லாது, 4 வாரத்துக்குள்ளே மீண்டும் ஒரு நியமன உத்தரவை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பை சொல்லி இந்த வழக்கை முடிச்சு வச்சுருக்காங்க. என்னப்பா பிரச்சனை, ஏன் செல்லாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்குள்ளே போனோம்னா 14 சீட்டு இருக்குல்ல, ஒரு பக்கம் ஒரு சீட்டு 4 பக்கம் இருக்குல்ல, இந்த 4 பக்கம் முழுக்க முழுக்க பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு ஒதுக்கிட்டாங்க. மிச்ச 14 சீட்டானது வேற சில இடஒதுக்கீடை பின்பற்றி அந்த எக்ஸாமை வந்து ஃபுல் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிர்மல் அப்படிங்கிறவரும் சூசை மாரியப்பன் அப்படிங்கிறவங்களும் அமுதா அப்படிங்கிறவங்களும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவங்க.
இதில் நிர்மல் மட்டும் 615 மார்க் வாங்கியிருக்காரு. ஆனால் ஆசிரியர்களுக்கு மட்டும் நியமனம்னு ஒரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 400 மார்க் வாங்கின பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு வேலை கிடச்சிருச்சு. 600 மார்க் வாங்கின பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த நிர்மலுக்கு வேலை கிடைக்கல. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட பிரிவு அப்படிங்கிற அந்த 4 கேட்டகரி முழுக்க முழுக்க ஆசிரியர் பணிக்கு போயிருச்சு, பொது பணிக்கு வரவே இல்லை. அதாவது அந்த பொது பிரிவுக்கு வராமல் அந்த 4 நியமன ஆசிரியர்களுக்கு மட்டும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை ஒதுக்கிட்டு பொது பிரிவுக்குள்ளே பிற்படுத்தப்பட்ட பிரிவை வைக்கவே இல்லை. இடஒதுக்கீடு அடிப்படையில் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டாங்களே தவிர அந்த இடஒதுக்கீடை முழுமையாக ஃபுல் பண்ணல. இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பொது பிரிவு இருக்குல்ல, ஆசிரியர் இல்லாமல் இந்த எக்ஸாமை கண்டென்ட் பண்ணி எழுதியிருப்பாங்கல்ல, அதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினரை விட்டுட்டாங்க. அதே நேரம் ஆசிரியர் நியமனம் அப்படிங்கிற இடத்துல பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவங்க மட்டும்தான் நியமிச்சாங்க. இங்கே விட்டுட்டாங்க, இங்கே அவங்கள மட்டும்தான் நியமிச்சாங்க. ஆனால் அவங்க ரொம்ப கம்மியான மார்க் வாங்கினவங்க சீட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 600 மார்க் வாங்கின நிர்மல் அவர்கள் சீட்டு கிடைக்காம இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பொது பிரிவில் 2 சீட்டு அங்கே வைங்க, 2 சீட்டு இங்கே வைங்க, பெண்களுக்கு இங்கே ஒன்று வைங்க, பெண்களுக்கு அங்கே ஒன்று வைங்க. ஸோ அந்த இடஒதுக்கீடானது 4 போஸ்ட் இருந்தாலும் 4 ஏன் ஒரே கேட்டகரிக்கு ஒதுக்குறீங்க? 4ல் 2 பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு ஆசிரியர் பிரிவில் கொடுங்க, 1 பெண்களுக்கு கொடுங்க, 1 பிசி கேட்டகரியில் கொடுங்க, கொடுத்து எக்ஸாமை கண்டெயின் பண்ணுங்க, எக்ஸாமை எழுத சொல்லுங்க. அப்போ இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காதுல்ல. முழுக்க முழுக்க ஆசிரியர் பணி அப்படிங்கிற அந்த 4 சீட்டை முழுக்க முழுக்க பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு கொடுத்துட்டு ஆசிரியர் இல்லாமல் இந்த எக்ஸாமை எழுதின பிற்படுத்தப்பட்ட பிரிவில் இருக்கக்கூடிய அந்த முதல் நபராக இருக்கக்கூடிய நிர்மலுக்கு வேலை கிடைக்கல. இது எப்படிப்பட்ட இடஒதுக்கீடு முறை? இடஒதுக்கீடோட நோக்கமே இங்கே பாதிக்கப்படுதில்ல. ஸோ இடஒதுக்கீடை இங்கே ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, இங்கே 2, இங்கே 1, அல்லது இங்கே 1, இங்கே 2, ஏதோ ஒரு கேட்டகரியில் பிரித்து கொடுத்து இந்த 18 நியமனங்களை செஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப சரியாக இருந்திருக்கும். இடஒதுக்கீடு அடிப்படையில் இந்த நியமனம் நடக்காதனால இந்த நியமனத்தை முழுமையாக நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு. இந்த நியமனம் செல்லாது என்று அறிவிச்சிருக்கு. 4 வாரத்துக்குள்ள திருத்தப்பட்ட அட்டவணையை வெளியிடணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் பற்றிய நியமனம், இந்த நியமனம் சார்ந்த சர்ச்சை முழுக்க முழுக்க edappadi palanisamy அவர்கள் ஆட்சி காலத்தில் இதுதான் முழுமையாக நடந்துச்சு. இதில் திமுக தரப்பு என்னப்பா நீதிமன்றத்தில் செஞ்சுச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, அரசு தரப்பில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, அவங்க முழுக்க முழுக்க வந்து admk அரசுக்கு ஆதரவாக தான் நீதிமன்றத்தில் நின்னாங்க. முழுமையாக இடஒதுக்கீடு ஃபுல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த எக்ஸாமை இவர் எழுதியிருக்காரு, விதிமுறைகளை ஒத்துக்கிட்டாரு, இப்போ எல்லாம் முடிஞ்சு இவருக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காண்டி வழக்கு தொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy பக்கம் தான் திமுகவோட அந்த அரசு வழக்கறிஞரும் நின்றுருக்காரு, திமுக அரசோட அரசு வழக்கறிஞரும் நின்றுருக்காரு. ஆனால் நீதிமன்றம் முழுக்க முழுக்க மனுதாரர் பக்கம் நின்று நீதியை நிலைநாட்டியிருக்கு. இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது எல்லாருமே மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பிரிவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒருதலை பட்சமான முடிவுக்கு தான் அந்த நியமனம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. எனிவே இந்த விஷயத்தில் இதுதான் முழுமையாக நடந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த, அரசியல் செய்திகள் சார்ந்த ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.